நண்பர்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து புளியோதரை சாதம் செய்வோம். சரியா? வாங்க புளியோதரை சாதம் செய்வோம். என்ன பாருங்கள், முதல்ல வந்து அடுப்பை பற்ற வைக்கணும் பாருங்கள். அடுப்பை பற்ற வைக்கட்டா? அடுப்பை பற்ற வச்சாச்சு, சட்டி அடுப்பில் வச்சாச்சு. நண்பர்களே, இது வந்து என்ன பாருங்கள், இது வந்து என்ன கடலை பருப்பு பாருங்க. ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். சரியா? அப்புறமா இது தட்டிடுமா, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு. சரி, அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இது வந்து என்ன 4 வத்தல் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, இந்த அப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? தட்டிடுவோமா? தட்டிடுவோம். அரை ஸ்பூன் நல்ல மிளகா எடுத்து வச்சுருக்கேன். சரியா? இல்லை பாருங்கள், அரை ஸ்பூன் நல்ல மிளகா தெரியுதா? இங்கே எடுத்து போடட்டாது. சரி, அடுத்தது ஜீரகம். இது நம்ம அரை ஸ்பூன் ஜீரகம். சரியா? போடுவோமா இதில்? அரை ஸ்பூன் ஜீரகம். சரியா? அடுத்தது இதை போட்டு கிண்டோம். வரப்புமா? இது வெள்ளை எள்ளு தான் போடணும் பாருங்கள். நம்ம வந்து கருத்த எள்ளு வச்சுருக்கோம். சரியா? அப்புறம் வந்து என்ன பாருங்கள், இது என்ன தெரியுமா? காயம் வச்சுருக்கோம். சரியா? பொடி காயமாக. ஏன்னா இப்போ நம்ம வெந்தயம் போடுவோம் பாருங்கள். இந்த வெந்தயத்தை போடுவோமா இப்போ? சரி, வெந்தயம் போட்டாச்சா? இன்னைக்கு கிண்டிட்டே இருப்போமா? கொஞ்சம் வறக்கணும் பாருங்கள், கொஞ்சம் கிண்டணும். நல்லா காஞ்சி வந்தால் தான் நல்லா கிண்டினா சூப்பராக இருக்கும். சரியா? நல்லா இருக்கும் பாருங்க. என்ன பாருங்க, இப்போ நம்ம வந்து இந்த எள்ளை போடுவோம் பாருங்க. எள்ளு எள்ளை போட்டுட்டா அப்புறமா கடுகு போடுவோம் பாருங்க. கடுகு கடுகு அப்புறமா சரி, இதை போட்டு கிண்டுவோம். இந்த பாருங்க, நான் மல்லிப்பொடி போடியே, மல்லிப்பொடி போட்டாச்சா? காயப்பொடி. ஓகே, காயப்பொடி போட்டாச்சு. போட்டு கிண்டணும். சரியா? என்ன பாருங்க, வரத்து முடிஞ்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். சரி, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பாருங்க, வரத்து முடிஞ்சு. ஏன்னா இனி நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்க போகிறோம். சரியா நண்பர்களே? அடுப்பு நான் பற்ற வச்சுருக்கேன் பாருங்கள். பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. இனி என்ன நல்லெண்ணெய் விடுறேன். ஏன்னா இதே நல்லெண்ணெய் விடுறேன். சரியா? விடுவோமா? பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டாச்சு. சரியா? சரி, நல்லெண்ணெய் விட்டுருக்கானா? நல்லெண்ணெய் விட்டாச்சு. இந்த பாருங்க, கடுகு, கதிரப்பலை, இது வத்தல் மிளகு போட்டு என்ன வச்சுருக்கேன். என்ன உளுந்த பருப்பு போடுவோமா? என்னம்மா கடலை பருப்பு போடுவோமா? என்ன பாருங்க, இதில் போட்டு என்ன பாருங்க போட்டிருக்கேன். இது கடலை பருப்பு போடு. சரியா? கடலை பருப்பு போட்டாச்சா? கொஞ்சம் கிண்டுவோமா? வத்தல் மிளகு கொஞ்சம் கரிஞ்சிட்டு பார்த்தீங்களா? சரி, பூண்டு போட்டு கொஞ்சம் கிண்டிட்டு புளி தண்ணி விடணும் பாருங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை இனி கரைக்கணும் பாருங்க. தண்ணியில் போட்டு நல்லா கரைப்போம். சரியா? புளி தண்ணி விடட்டா? புளி தண்ணி பாருங்க, கரைச்சி புளி தண்ணி அப்படியானா என்ன தண்ணி கொஞ்சம் விடுவோம். நண்பர்களே, இனி வந்து மஞ்சப்பொடி போடுவோம். சரியா? மஞ்சப்பொடி போட்டாச்சா? சரி, நல்லா தலைக்கணும் பாருங்க. சரியா நண்பர்களே? என்ன அப்புறம் நல்லா கொதிக்க பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சு வரும் பார்த்தீங்களா? இனி வந்து நம்ம உப்பு போடுவோம். சரியா? தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. சரியா? தண்ணி நான் வச்சிருந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி வற்றியாச்சு. இனி என்ன பண்ணணும்னா, நான் வந்து நேரமாக வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது பொடிச்சு வச்சுருக்கேன். வறுத்த பொருள் எல்லாமே என்ன பிறகு பொடிச்சு வச்சுருக்கேன். இனி இந்த பொடியை வந்து தட்டுறேன். சரியா? தட்டிடுவோமா? நேரம் வறுத்த பொருளெல்லாம் வச்சு பொடிச்சு அழகாக வச்சுருந்தேன், நான் தட்டியாச்சு. சரியா? இது நல்லா அந்த இது நல்லா பொடிச்ச பொடி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பொடி வந்து கொஞ்சம் வேகணும். சரியா? நல்லா கிண்டணும் அது. சரியா நண்பர்களே? இந்த பாருங்கள், நான் தீயை குறைச்சி வச்சுருக்கேன். தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து கட்டி பிடிச்சிடக்கூடாது. கட்டி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். சரியா? எனக்கு கொஞ்சம் கறிவேப்பிலை போடணும் பாருங்கள். போடுமா? இன்னும் கொஞ்சம் கூட வத்தணும் பாருங்கள். சரியா? நான் வச்சதுலேருந்து கொஞ்சம் வத்தி இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட வத்தணும். சரியா? நான் பாருங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட வத்தணும் பாருங்கள். வத்திட்டுனா நமக்கு சோறில் தூக்கி இதை கொண்டு விட்டு கிண்டணும். சோறை போட்டு கிண்டணும். நான் பாருங்க, சோறு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்க, எடுத்து வச்சுருக்கேன். சரியா? இந்த சோறில் தான் அதை எடுத்து தட்டணும். சரியா? தட்டி கிண்டணும். எப்படி இருக்கு பாருங்க. வத்திட்டா வத்தலை பார்த்தீங்க, இன்னும் கொஞ்சம் கூட வத்தணும் பார்த்தீங்களா?
இப்போ திறந்து பார்ப்போமா, என்ன ஆச்சுன்னு பார்ப்போமா? இப்போ இந்த எண்ணெய் நம்ம பாருங்கள், எண்ணெய் லைட்டாக அப்படியே நாலு பக்கம் வடிஞ்சு நிற்க பார்த்தீங்களா? எண்ணெய் பிரிஞ்சு நிற்க பார்த்தீங்களா? தெரியுதா? சூப்பர், நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இனி இதை விடுவோமா தூக்கி? சரியா? தூக்கி விட்டுருவோம். சாப்பாடு கூட ரைஸு கூட இதை விடுறோம். சரியா? கொஞ்சமாக விடணும், ஃபுல்லாக விட விடாது, கொஞ்சமாட்டு விட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். சரி, கொஞ்சமாக விட்டு விட்டு கிண்டணும் பாருங்க. கொஞ்சம் வச்சாச்சா இது கிண்டுறது. சரி, அடுத்த விடுவோமா? சரி, கிண்டுவோமா? என்ன பாருங்கள், வீட்டில் கொஞ்சம் போல் அண்டி பருப்பு இருந்து பாருங்கள், அதை நெய்யில் விட்டு நான் வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதை நான் அதில் விடுறேன். சரியா? விடுவோமா? அது கீழே உள்ள கஷ்டப்படுது பார்த்தீங்களா? இது ஒரு கிண்டு கிண்டு வைப்பேனா, அண்டி பருப்பா ஒரு கிண்டு கிண்டு வைப்போம். ஓகே. ஆனால் சூப்பர் உப்பு புளிப்பு எரிப்பு எல்லாமே நச்சுன்னு இருக்கும் பாருங்கள், அழகாக இருக்கும், சாப்பிடறதுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். சரியா? நம்ம இது வந்து கொஞ்சம் ஆற விடணும் பாருங்கள். இப்படி வச்சுட்டு உடனே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிடணும். சரியா? சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.